நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். நம்மள எல்லாருமே இன்றைக்கி வீட்டில் ஒரு காரு, வீட்டில் ஒரு பைக்கு கம்பல்சரி வச்சுருக்கிறோம். எல்லாருமே டெய்லியும் பெட்ரோல் பங்கில் போய் பெட்ரோல் அடிக்கிறோம், காற்று பிடிக்கிறோம். அதுக்கு நம்ம காற்று பிடிக்கிறதுக்கு கூட 2 ரூபா, 1 ரூபா, 5 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பே பண்ணி தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் பெட்ரோல் பங்க்கில் நாம் பயன்படுத்தக்கூடிய ஒரு 6 உரிமைகள் இருக்குது. அதை கட்டாயமாக எல்லாருமே பயன்படுத்தலாம். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதலாவது பார்த்தீங்கன்னா நம்ம அடிக்கக்கூடிய பெட்ரோல் தரமாக இருக்கா இல்லையா அப்படின்னு உறுதி செய்கிறதுக்காக ஃபில்டர் பேப்பர் டெஸ்ட் அப்படின்னு ஒன்று நம்ம அந்த இடத்துல நம்ம செய்யலாம். பெட்ரோல் அடிக்கும் பொழுதே நம்ம செஞ்சு பார்க்கலாம். அதில் ஏதாச்சும் தரம் கம்மியாக இருந்தால் கண்டிப்பாக அவங்கக்கிட்ட நம்ம கேள்வி கேட்கலாம். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, அனைத்து பெட்ரோல் பங்கிலும் கழிப்பறை அப்படின்றது கட்டாயம் இருக்கணும். அங்கே அதை நம்ம பயன்படுத்தணும் அப்படின்னா அங்கே பெட்ரோல் அடிக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லை. கம்பல்சரியாக பொதுமக்கள் யார் வேணாலும் பெட்ரோல் பங்க்கில் இருக்கக்கூடிய அந்த கழிப்பறைகளை பயன்படுத்தலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூணாவது, இலவசமாக காற்று நிரப்பி கொள்ளலாம். இப்போ எல்லாருமே போய் நம்ம காற்று பிடிச்சோம் அப்படின்னு சொன்னால் 5 ரூபா 10 ரூபா வாங்குறாங்க. ஆனால் அதை இலவசமாக தான் அவங்க கட்டாயம் அதை செஞ்சு கொடுக்கணும். அதே போல் சுத்தமான குடிநீர் இருக்கணும். ஒவ்வொரு பெட்ரோல் பங்க்லேயும் சுத்தமான குடிநீர் இருக்கணும். அங்கே பெட்ரோல் அடிக்கிறவங்க மட்டும் கிடையாது, பப்ளிக் யார் வந்தாலும் அந்த குடிநீரை பயன்படுத்தும் வகையில் இருக்கணும். அடுத்ததை பார்த்திங்கன்னா இலவச தொலைபேசி வசதி அப்படின்றது கட்டாயம் ஒவ்வொரு பெட்ரோல் பங்க்லையும் வச்சுருக்கணும். அதை கண்டிப்பாக பயன்படுத்தும் வகையில் இருக்கணும். அதே போல் முதல் உதவி செய்யக்கூடிய உபகரணங்கள் கட்டாயம் எல்லா பெட்ரோல் பங்க்லேயும் இருக்கணும். இதெல்லாம் இருந்தால் மட்டும்தான் அது ஒரு முழுமையான பெட்ரோல் பங்க் அப்படின்றத நம்ம தெரிஞ்சிக்க முடியும். அதே போல் நம்ம போய் பெட்ரோல் எனக்கு இலவசமாக அடிப்பாங்களா அப்படின்னு பார்த்தா கிடையாது. பெட்ரோலை தவிர இந்த மீதி இருக்கக்கூடிய 6 வசதிகளையும் நம்ம கண்டிப்பாக எல்லோரும் அங்கே போய் பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா myv3adsல் இன்றைக்கு உண்டான தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு அப்டேட்டுமே கிடையாது. யாரை கேட்டாலுமே எனக்கு தெரியல அப்படின்ற பதில் தான் சொல்கிறாங்க. அதில் நிறைய உறுப்பினர்களுடைய கேள்விகளுக்கு பார்த்திங்கன்னா பதிலே சொல்ல முடியாத அளவுக்கு இருக்குது. அதில் ஒரு 4-5 வகையான உறுப்பினர்களுடைய கேள்வி என்ன பார்க்கலாம். நான் இன்னும் எவ்வளோ நேரம் சார் வெயிட் பண்ணுறது? ஆல்ரெடி ஒரு வருஷத்துக்கு மேலே நான் வந்து வெயிட் பண்ணி காத்திருக்கிறேன். இதுக்கப்புறமும் வெயிட் பண்ணுறதுக்கு எனக்கு பொறுமை கிடையாது.
ஆல்ரெடி நான் வந்து மகளிர் சுய உதவிக்குழு பர்சனல் லோன் போட்டு தான் வந்து நான் லாஸ்ட் டைம் பே பண்ணேன். பட்டு வந்துடும் வந்துருன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிவிட்டு இன்றைக்கி வாங்கின அந்த தொகையை விட இன்றைக்கி வட்டி செலுத்தக்கூடிய தொகை ரொம்ப அதிகமாக இருக்குது. ஒரு சில நபர்கள் நான் வந்து வாடகை வீட்டில் குடியிருக்கிறேன், ஹவுஸ் ஓனர்கிட்ட நான் வந்து கடன் வாங்கியிருந்தேன். இன்றைக்கி அந்த கடனையும் கட்ட முடியாமல் வீட்டு வாடகையும் கொடுக்க முடியாமல் வீட்டிலேருந்து காலி செய்யக்கூடிய ஒரு சூழலுக்கு நான் தள்ளப்பட்டிருக்கிறேன் அப்படின்ற மாதிரி ஒரு நபர் ரொம்ப வருத்தத்தோட ஒரு பதிவு போட்டிருந்தார். ஸோ இதெல்லாம் நினச்சி பார்க்கும்போது உண்மையிலே ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது. இதுக்கெல்லாம் யார் பதில் சொல்லணும் அப்படின்னா நிறுவனமும் கோர்ட்டும் தான் பதில் சொல்லணும். ஏதாவது ஒரு முடிவை சீக்கிரமாக விரைந்து சொல்லணும். இப்போ myv3adsக்கு ஆதரவாக பேசக்கூடிய நபர்களாக இருக்கட்டும் அல்லது எதிராக பேசக்கூடிய நபர்களாக இருக்கட்டும், அவங்கவுங்க கருத்தை சொல்கிறாங்க. பட் அது வந்து உண்மையா உண்மை இல்லையா, சரியா சரியில்லையா அப்படின்றது யார் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா நிறுவனம் தான் சொல்லணும். அவங்க வந்து ஏதாவது ஒரு அப்டேட் கொடுத்தா மட்டும்தான் அதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். அமைதியாகவே இருந்தாங்க அப்படின்னா மக்களினுடைய நிலைமை இன்னும் ரொம்ப மோசமாக போயிட்டே இருக்கும். தமிழ்நாட்டினுடைய மக்கள் வந்து எந்த ஒரு நிறுவனத்தையும் அவ்வளோ சீக்கிரம் நம்பிட மாட்டாங்க. நம்பிட்டாங்கன்னா அதுலேருந்து அவ்வளோ சீக்கிரம் வெளியிலும் வரவும் மாட்டாங்க. ஆனால் அதுவே அவங்க ஆப்போசிட்டை திரும்ப ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அதை யாராலையும் தடுக்கவும் முடியாது. அது நிறுவனத்துக்கு நல்லாவும் தெரியும். வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளோ நாள் மக்களை வெயிட் பண்ண வைக்க முடியும்? எல்லாருக்கும் ஒரு தேவை இருக்குது, கட்டாயம் இருக்குது. அதையெல்லாம் தாண்டி பணம்ன்றது இன்றைக்கி எல்லாத்துக்கும் தேவையான ஒன்று. அது இல்லாமல் இன்றைக்கி ஒன்றுமே கிடையாது. அந்த மாதிரியான சூழல் இருக்கும் பொழுது கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்கன்னு சொல்லிட்டு அவங்க பொறுமையே இழக்கும் வகையில் இன்றைக்கி போயிட்டுருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒரு உதாரணம் கூட சொல்லலாம். நாளைக்கு கிடைக்கக்கூடிய பலாப்பழத்தை விட இன்றைக்கி கிடைக்கக்கூடிய கலக்காய் மேல் அப்படின்னு சொல்லுவாங்க. கலக்காய் அப்படின்னு சொன்னால் வேர்க்கடலை. ஸோ பசிக்குது அப்படின்போது நாளைக்கு பலாப்பழம் கொடுக்குறோம் அப்படின்றத விட இன்றைக்கி அந்த வேர்க்கடலை கொடுத்தாச்சும் அதனுடைய பசி தீரும் அப்படின்ற மாதிரி வரும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வெயிட் பண்ண வைக்க முடியாது. ஏதாவது ஒரு அப்டேட் நிறுவனத்தில் வந்து கொடுத்தா மட்டும்தான் பேசக்கூடிய நபர்கள் ஓ இப்படி தான் சொல்லியிருக்காங்களா, கோர்ட்டில் இப்படி தான் சொல்லியிருக்காங்களா, ஒரு நிறுவனம் இப்படி சொல்லியிருக்காங்களா அப்படின்னு கேட்டு ஏதாவது ஒரு புரிதலோடு இருக்க முடியும். எதுவுமே சொல்லாத எல்லாம் மேலே இருக்கிறவங்க பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி அமைதியாகவே இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் இதுக்கு ஒரு எண்டே இல்லாமல் போய்கிட்டே தான் இருக்கும். அப்படி எண்டு இல்லாமல் போய்கிட்டே இருந்தால் என்ன சொல்லுவாங்க, பேசுகிறவங்க எல்லோரும் பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. தேவையில்லாத குழப்பத்தில் உறுப்பினர்கள் இருக்க தான் செய்வாங்க. ஸோ இப்போ நான் என்ன கேஸ் கொடுக்குறதா இல்லை வெயிட் பண்ணவா அப்படின்ற கொஷின் எல்லா நபர்களிடத்துலேயும் இருக்குது. நான் கேஸ் கொடுக்காம வெயிட் பண்ணால் என் பணம் கிடைச்சிருமா, எவ்வளோ நாள் கிடைக்கும் அப்படின்னு கேட்டால் அதுக்குண்டான அப்டேட் எதுவும் கிடையாது. நான் கேஸ் கொடுத்துட்டு வெயிட் பண்ணவா உடனே என் பணம் வந்துருமான்னா அதுக்குண்டான அப்டேட்டு எதுவுமே கிடையாது. அதை பற்றின தகவல் இங்கே யாருக்குமே தெரியாது. ஸோ கேஸ் கொடுக்குறதுனா தாராளமாக நீங்கள் போய் கொடுக்கலாம். அது எத்தனை நாள் கேஸ் போகும் என்ன அப்படின்றது யாருக்கும் தெரியாது. எப்போ அது வந்து விசாரணைக்கு வருது, என்ன தீர்ப்பு சொல்கிறாங்களோ, அதுக்கப்புறம் என்ன நடவடிக்கை எடுக்கிறாங்களோ, அதுக்கப்புறம் தான் அதுக்குண்டான தீர்வு நமக்கு கிடைக்கும். ஸோ கொடுத்தாலே நம்மளுக்கு உடனே பணம் வருமா அப்படின்றதும் தெரியாது. கொடுக்காம வெயிட் பண்ணியிருந்தாலும் நம்மளுக்கு உடனே பணம் வருமா அப்படின்றதும் தெரியாது. இந்த இருதலை கொல்லி எறும்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான சூழல் தான் இன்றைக்கி myv3adsல கூட அனைத்து உறுப்பினர்களுடைய நிலைமையாகவும் இருக்குது. ஏன் இன்னும் myv3ads இந்த மாதிரி எதுவுமே ஒரு அப்டேட் கொடுக்காம இருக்காங்க அப்படின்னும் தெரியல. ஒரு சில நபர்கள் சொல்கிறது என்னென்னா, எம்டி அவர்களுக்கு வந்து பெயில் கிடைக்கல, ரிலாக்ஸேஷன் ஃபுல்லாக கிடைக்கல, என்னால் பேச முடியாது அப்படின்ற காரணங்களை சொன்னாலும் நிறைய டைரக்டர்கள் இருக்கிறாங்க, ஸ்டோர் உறுப்பினர்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்கள யாராச்சும் ஒரு ஆளை விட்டு கூட அவங்களுடைய யூடியூப் சேனலில் ஒரு தகவல் சொன்னால் நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுவும் ஒரு நியாயமான விஷயந்தான். தொடர்புடைய அந்த நிறுவனமே எதுவுமே சொல்லாத, தொடர்பு இல்லாத பல நபர்கள் யூடியூப்பில் பல விஷயங்கள் சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால ஏதாச்சும் பயனானா கிடையாது. அவங்க சொல்கிறதெல்லாம் நம்மளுக்கு முழுமையான ஒரு தீர்வை கொடுக்கவே கொடுக்காது. தொடர்புடைய நிறுவனம், அந்த கேஸை கையில் எடுத்திருக்கக்கூடிய காவல்துறை, நீதிமன்றம், இவங்க தான் ஏதாச்சும் ஒன்று சொல்லணும். இது வரும் வராது, அல்லது இவ்வளோ நாள் கழித்து வரும், அல்லது இந்த கண்டிஷனோடு வரும், myv3ads இழுத்து மூடப்பட்டது, நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்னு ஏதாவது ஒன்று சொன்னால் தான் அடுத்துக்கு உண்டான வேலையை அவங்கவுங்க போய் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இல்லை கேஸ் கொடுக்குறவங்க போய் வராதுன்னே சொல்லிட்டாங்க, நம்ம கொடுத்தா நம்ம பணம் எப்போயும் ஒன்று வரும் அப்படின்ற மாதிரி ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க. எதுவுமே சொல்லாத அமைதியாகவே இருந்தாங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டு சைடுமே மக்கள் என்ன செய்யணும் அப்படின்னு தெரியாமல் நிறைய பேர் ரொம்ப வருத்தத்தோடையும் கவலையோடையும் இருக்கிறாங்க. ஸோ அதனால் சீக்கிரமாக ஏதாச்சும் ஒரு அப்டேட்டை கொடுத்தா தான் நல்லாயிருக்கும். ஆல்ரெடி காவல்துறை வந்து நீங்கள் கம்ப்ளைண்ட் கொடுங்க அப்படின்ற மாதிரி ஒரு அப்டேட்டை கொடுத்துட்டாங்க. ஸோ அது யாருக்கெல்லாம் கொடுக்கணுன்னு தோணுதோ அதை நீங்கள் தாராளமாக போய் கொடுக்கலாம். ஏன்னா அது உங்களுடைய பணம், நீங்கள் தான் கட்டி ஜாயின் பண்ணியிருக்கீங்க. அது வருவதற்குண்டான வழிகள் என்னவோ அதை நீங்கள் தாராளமாக பண்ணலாம். எல்லோரும் வெயிட் பண்ணுவாங்களான்னா கண்டிப்பாக பண்ண மாட்டாங்க. ஆல்ரெடி பே பண்ண அமௌண்ட்டு, பர்ச்சேஸ் பண்ண அமௌண்ட்டுக்கு மேலே ஏதாச்சும் எடுத்திருந்தாங்க அப்படின்னா அவங்க பரவாயில்ல வெயிட் பண்ணலான்னு கூட இருப்பாங்க. பட்டு பர்ச்சேஸ் பண்ண அமௌண்ட்டே எடுக்காத நபர்களை போய் நீங்கள் வெயிட் பண்ணுங்கன்னா கண்டிப்பாக வெயிட் பண்ண மாட்டாங்க. எல்லாருடைய சூழலும் ஒரே மாதிரி இருக்காது இல்லையா? ஸோ அதனால் நிறுவனத்தினுடைய அப்டேட்டை நிறுவனம் சொல்லணும், இல்லைனா அந்த கேஸை கையில் எடுத்திருக்கக்கூடிய காவல்துறை, நீதிமன்றம் சொன்னால் மட்டும்தான் myv3ads தொடர்பான அப்டேட்டு முழுமையாக நமக்கு கிடைக்கும். அதுக்கிடையில் யார் எதை சொன்னாலும் நீங்கள் கேட்டுக்கிட்டு தேவையில்லாத ஒருத்தருக்கு ஒருத்தர் தேவையில்லாத கருத்துக்களை பரிமாற்றம் செஞ்சு சண்டை போடுறதில் எந்த பிரயோஜனமும் கிடையாது. நாம் நமக்கு தெரிஞ்ச நண்பர்களை விசாரித்த வைக்கல யாருமே எந்த அப்டேட்டுமே இல்லை சார், எம்டியாக வந்து சொன்னால் தான் உண்டு, இல்லைன்னா அப்டேட் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஸ்டோர் உறுப்பினர்களுடைய நிலைமையே ரொம்ப மோசமாக இருக்குது. நிறுவனத்துக்கு அடுத்தபடியில் ஒரு சோர்ஸான இடம் அப்படின்னா அது ஸ்டோர் தான். ஏன்னா அவங்க மூலிமா தான் இந்த பொருட்கள்லாம் விற்பனை நடந்துச்சு, அவங்களுக்கு கம்பெனிக்கு வந்து இன்கம் வந்தது. ஸோ அவங்களுக்கே அடுத்து வரக்கூடிய அப்டேட் என்ன, ஸ்டோரு வச்சிருக்கலாமா காலி பண்ணலாமா அப்படின்னு தெரியாத ஒரு சூழலில், குழப்பமான ஒரு சூழலில் நிறைய நபர்கள் வாடகை கொடுக்க முடியாத ஸ்டோரெல்லாம் காலி பண்ணிட்டாங்க. myv3ads ஒரு 3 வருஷமாக மக்களுக்கு எல்லா பெனிஃபிட்டும் கொடுத்துச்சு அப்படின்னு சொன்னாலும் இந்த ஒரு வருஷம் கொடுக்காம இந்த மாதிரியான கோர்ட்டு கேஸ் அப்படின்னு இருக்கிறதுல நிறைய மக்கள் வந்து மனவேதனை, மன உளைச்சல் அந்த மாதிரியான சில சூழலுக்கெலாம் தள்ளப்பட்டிருக்காங்க. ஸோ அதுக்கெல்லாம் கூடிய விரைவில் ஒரு அப்டேட்டு நிறுவனம் கொடுத்தா நல்லாயிருக்கும். கொடுக்குமா அப்படின்றத வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.